Hey guys, welcome to Great Cooking. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி புரட்டாசி ஸ்பெஷல் மீன் குழம்பு. Let's do it. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, எதையுமே ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூடவே நான் உடனே வந்துட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூட நான் வந்துட்டு ஒரு கை அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக பொன்னிறமாக ஆனால் போதும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, நான் வந்து பெரிய தக்காளி அதை வந்து ஒன்று சேர்த்துக்கிறேன். கூடவே லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன், ஏன்னா அந்த தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு. இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்குற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், 4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக நான் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன், தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து அடி பிடிக்கும் வெறும் மசாலாவாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா, அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இது வந்து அடி பிடிக்காது. இதை லைட்டாக கிண்டிட்டு நான் வந்துட்டு ஒரு 200 கிராம் வந்து மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதையும் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா இந்த மசாலா கூட கோட்டார மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதை வந்துட்டு நல்லா தண்ணியில் கரைச்சி இதில் வந்து அதை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணியை இதில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு இன்னும் உப்பு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விடுறேன். இது வந்துட்டு நல்லா கொதிக்கணும். இப்படி தண்ணி நல்லா கொதித்து வர சமயத்தில் 2 பீஸ் அளவுக்கு தேங்காய் அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்பயுமே வந்துட்டு தேங்காய் பால், அது தேங்காய் ஃபுல்லாக தேங்காய் பால் இல்லை, ஃபுல் 2 பீஸ் தேங்காவை நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். அதை ஆட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வாசனை, டெக்ஸ்சர் எல்லாமே மாறும். நல்லா ரிச்சாக உங்களுக்கு வந்து க்ரீமியாக ரிச்சாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு 10 பல் பூண்டு லைட்டாக இடித்து சேர்த்துக்கிறேன். அதை வந்துட்டு நீங்கள் கடைசியாக சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு இந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வந்துட்டு நீங்கள் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் அந்த பூண்டை கடைசியாக இடித்து சேர்க்குறீங்களா, அடடே எவ்வளோ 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 வாசனையாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த அப்படியே கிச்சனே மணக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்துட்டு திருப்பி ஒரு கையிலுக்கு கருவேப்பிலை சேர்த்து எடுத்தால் மீன் குழம்பு ரெடி.